Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுக்குள் சொல் பகுதி 14 அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு சொல்லில் இருந்து அந்த சொல்லில் இருக்கக்கூடிய எழுத்துக்களில் இருந்து வேறு சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி சொல்லுக்குள் சொல் பகுதி 14, அதுதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், இறுதியில் அதற்கான விடைகள் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வாங்க சொல்லுக்குள் சொல் பகுதி 14 பார்க்கலாம். இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 14. அதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் சொல் விடுகதை. விடுகதை என்ற சொல்லில் மொத்தம் 4 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 4 எழுத்துக்களிலிருந்தும் நாம் சில புதிய சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் கண்டுபிடிக்க இயலும் என்று யோசித்து முயற்சி செய்யுங்கள். விடைகள் இறுதியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் சிலேட்டுக்குச்சி. இந்த சிலேட்டுக்குச்சி என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு சொற்கள் கண்டுபிடிக்க இயலும். நீங்கள் கண்டுபிடித்த சொற்களை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இவை தவிர வேறு ஏதேனும் சொற்கள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொல் வில்லுப்பாட்டு. வில்லுப்பாட்டு என்ற சொல்லிலிருந்து நாம் பல்வேறு புதிய சொற்கள் உருவாக்க முடியும். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்க முடியும் என்பதனை கண்டுபிடித்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக இங்கே சுழன்று வந்து நிற்கும் சொல் கப்பல். சொல்லுக்குள் சொல் பகுதி 14இல் நாம் பார்க்கும் அடுத்த சொல் கப்பல். கப்பல் என்ற சொல்லில் மொத்தம் 4 எழுத்துக்கள் உள்ளன. இந்த 4 எழுத்துக்களிலிருந்தும் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்கலாம் என்பதனை முயற்சி செய்து பாருங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய சொல் நிறமாலை. நிறமாலை என்ற சொல்லிலிருந்து நாம் சில புதிய சொற்கள் உருவாக்கலாம். அவ்வாறு என்னென்ன சொற்கள் உருவாக்கலாம் என்று முயற்சி செய்து கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த சொற்களை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் விடைகள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக சொல்லுக்குள் சொல் பகுதி 14இல் நாம் பார்க்கக்கூடிய இறுதியான வினாச்சொல் மகுடம். இந்த நான்கு எழுத்து மகுடம் என்ற சொல்லில் நாம் என்னென்ன புதிய சொற்கள் உருவாக்கலாம் என்று கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்திருக்கக்கூடிய விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். சரி நண்பர்களே, இதுவரையில் நாம் சொல்லுக்குள் சொல் பகுதி 14 அதற்கான வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாவிற்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிதாக சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். நண்பர்களே, நாம் இதுவரையில் சொல்லுக்குள் சொல் பகுதி 14இல் வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது அதற்குரிய விடைகள் அனைத்தையும் பார்க்கலாம். அவ்வாறு நாம் இன்று பார்த்த முதல் வினாச்சொல் விடுகதை. விடுகதை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சில புதிய சொற்கள் விடு, தை, கதை, விதை. இவை போன்று உங்களுக்கு ஏதேனும் வேறு புதிய சொற்கள் விடுகதை என்ற சொல்லிலிருந்து தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் சிலேட்டு குச்சி. இந்த சிலேட்டு குச்சி என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் சிலேடு, குச்சி, சிட்டு, குட்டு. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் நாம் பார்த்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். ஏதேனும் உங்களுக்கு புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 14இல் நாம் பார்த்த அடுத்த சொல் வில்லுப்பாட்டு. வில்லுப்பாட்டு என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் வில், விடு, பாடு, பாட்டு. இவை போன்று சில புதிய சொற்கள் நாம் உருவாக்க இயலும். இவை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் கண்டுபிடிக்க முடிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும்.
அடுத்ததாக நாம் பார்த்த சொல் கப்பல். கப்பல் என்ற சொல்லிலிருந்து நாம் உருவாக்கக்கூடிய சில புதிய சொற்கள் கல், பல். இவை போன்று சில சொற்கள் உருவாக்க இயலும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிதாக சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். அடுத்ததாக நாம் பார்த்த சொல் நிறமாலை. நிறமாலை என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சில புதிய சொற்கள் நிலை, மாலை. இவை போன்று சில புதிய சொற்கள் நாம் உருவாக்க முடியும். கொடுக்கப்பட்டுள்ள விடைகள் தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் தெரிந்தால் அதனை கமெண்ட் பண்ணவும். சொல்லுக்குள் சொல் பகுதி 14இல் நாம் பார்த்த இறுதியான வினாச்சொல் மகுடம். இந்த மகுடம் என்ற சொல்லிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய புதிய சொற்கள் குடம், மடம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளுடன் கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளை தவிர உங்களுக்கு ஏதேனும் புதிய சொற்கள் விடையாக தெரிந்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று சொல்லுக்குள் சொல் பகுதி 14 நிறைவடைந்தது. முதலில் வினாக்கள் கொடுக்கப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்பட்டன. இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.